உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புறேன். உங்களுக்கு என்ன குறைவு? ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்து உங்களை தைரியப்படுத்தும் பொழுது, உங்களை ஸ்திரப்படுத்தும் பொழுது, கர்த்தர் பேரில் நம்பிக்கை பெருகும் பொழுது எல்லாவித ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலையும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல இவ்வாறாக நடுப்பகுதியில் சொல்லப்படுகிறது. காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. யார் வரப்பண்ணுவார்? பரலோகத்தின் தேவனானவர் என்று சொல்லி அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது. பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார். இன்னைக்கு காரியங்கள் நிறையா நடக்குது, ஆனா கைகூடி வர மாட்டேங்குது. அப்படிதானே நிறைய பேர் சொல்லுவாங்க, கை கெட்டுனது வாய் கேட்டலை அப்படின்னு சொல்லுவாங்க. வர மாதிரி இருந்துச்சு, நடக்கிற மாதிரி இருந்துச்சு, கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு, கடைசியில் கிடைக்கல, கடைசியில் வரலை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். ரொம்ப உறுதியாக இருந்துச்சு, கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு, நிச்சயமாக நடக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் நடக்கலை அப்படிம்பாங்க. ஏன்? காரியம் கைகூடி வரவில்லை. காரியங்கள் நிறையா இருக்கிறது, பார்க்கிறோம், ஆனால் கைகூடி வரவில்லை. அதனால தான் கிடைக்கல, அதனால தான் நடக்கலை, அதனால தான் பெற்றுக்கொள்ளலை. வேதவசனம் சொல்கிறது, காரியத்தை கை கூடி வரப்பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆண்டவரால தான், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால தான் காரியங்கள் நமக்கு கை கூடி வரும்.
காரியங்கள் பார்க்கலாம், காரியங்களை கேட்கலாம், அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. காரியங்கள் நமக்கு கைகூடி வந்தால் மட்டுமே ஆசீர்வாதம். காரியங்கள் கைகூடி வந்தால் மட்டுமே நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும். எனக்கு அருமையான தேவஜனமே, வசனம் அழகா சொல்லப்படுகிறது, பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா உங்க வாழ்க்கையிலையும் கூட காரியங்களை கைகூடி வரப்பண்ண பரலோகத்தின் தேவனால மட்டுமே கூடும். அப்படின்னா அந்த பரலோக தேவனை நம்ம பற்றி கொண்டிருக்கணும். அந்த பரலோக தேவனை நம்ம சார்ந்திருக்கிற பிள்ளையாக இருப்போமேயானால் காரியங்களை அவர் கைகூடி வர பண்ணுவார். பரலோக தேவனை விட்டு தூரமாய் நம்ம இருந்தால் எப்படி நம்முடைய காரியங்கள் அவர் கைகூடி வர பண்ண முடியும்? இன்னைக்கு எவ்வளவோ முயற்சி பண்றோம், எவ்வளவோ பிரயாசப்படுறோம் வாழ்க்கையில முன்னேற, ஆனா ஒண்ணுமே நடக்கல. நிறைய பேர் சொல்றது, எவ்வளவோ முயற்சி பண்ணியாச்சு, லெவல் பெஸ்ட் ட்ரை பண்ணியாச்சு, கிடைக்கணும் ரொம்ப நம்பிக்கையா இருந்துச்சு. இந்த தொழில், இந்த டெண்டர், இந்த கான்ட்ராக்டு, இந்த வருமானம், இந்த வேலை, இந்த சுகம், இந்த வீடு, இந்த தொழில், இந்த எதிர்காலம், ரொம்ப நம்பிக்கையா இருந்தோம். ஆனா கரல கிடைக்கல, கைக்குடி வரல அப்படின்னு சொல்றோம்ல. ஏன்? நம்ம நூற்றுக்கு நூறு கர்த்தரை நம்பி இருக்கிறோமா? பரலோக தேவனை சார்ந்திருக்கிறோமா? பரலோக தேவனை நம்முடைய வாழ்க்கையில சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? பரலோக தேவன் விரும்புகிற பரிசுத்தமான வாழ்வை வாழ்ந்திருக்கிறோமா? இதெல்லாம் செய்யாம எப்படி காரியம் கைகூடி வரும்? காரியங்களை கைகூடி வரப்பண்ணுகிறவர் அந்த பரலோக தேவன். அந்த பரலோக தேவனை தரிசிக்கிற பிள்ளையாக, அந்த பரலோக தேவனை ஆராதிக்கிற மகனாக மகளாக, அந்த பரலோக தேவனோடு கூட நேரத்தை செலவிடுகிற மகனாக மகளாக, அந்த பரலோக தேவன் கொடுத்த இந்த வேதத்தை வாசிக்கிற மகனாக மகளாக உங்களை மாற்றிக்கொள்வீர்களே ஆனால் காரியங்களை கைக்கூடி வர பண்ணுவார். எந்த காரியம் உங்களுக்கு தேவையோ, எந்த காரியம் நடக்கணுமோ அந்த காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார். இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாக, பரலோக தேவனை மகிமைப்படுத்துகிற மகனாக மகளாக மாறுங்க. உங்க காரியங்கள் இதுவரைக்கும் கைகூடி வராமல் போயிருக்கலாம், தூரத்துல பார்த்து கொண்டிருக்கலாம், இதுவரைக்கும் உங்க கையில எட்டாம இருக்கலாம். இன்றைக்கு என் ஆண்டவர் அதை கைகூடி வர பண்ணுவார். அப்படின்னா உங்க அது நடக்கும். அந்த காரியம், அந்த காரியம் உங்கள் கண்கள் காண உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அதை நீங்க அனுபவிப்பீங்க, அதை பெற்றுக்கொள்வீங்க, அதை சுதந்திரித்துக் கொள்வீங்க.
எனக்கு அருமையான தேவஜனமே, காரியங்களை கைகூடி வரப்பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர். வசனம் தெளிவாய் சொல்கிறது, காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்பட்ட வார்த்தையை உங்களுக்கு எடுத்துக்கொண்டு, வார்த்தை பிடித்து கொண்டு ஜெபித்து உங்களுடைய வாழ்க்கையில மாற்ற வேண்டியவர்களை மாற்றி பரலோக தேவனுக்கு பிரியமான மகனாக மகளாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்க காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொண்டு எங்களை தேற்றி இருக்கிறீங்க, உமக்கு நன்றி. காரியங்களை கைகூடி வரப்பண்ணுகிறவர், பிள்ளைகளுடைய காரியங்கள், முயற்சிகள், பிரயாசங்கள், உழைப்புகள், கடின உழைப்பு, இவைகள் எல்லாவற்றினுடைய பலனை பிள்ளைகளுக்கு நீங்க கைகூடி வரப்பண்ணுவீராக. பிள்ளைகள் பெற்று அனுபவிக்க என் ஆண்டவர் நீர் அனுகிரகம் செய்வீராக. என்ன காரியமானாலும் சரி, பிள்ளையுடைய முயற்சிகளை கைகூடி வர பண்ணுங்க. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. உடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பரலோக தேவனால காரியத்தை கைகூடி வர பண்ண முடியுமேயானால் அந்த தேவனை பற்றி கொள்ளுங்கள். அந்த பரலோக தேவனுக்கு பிரியமான மகனாக மகளாக உங்களை மாற்றிக்கிடுங்க. உங்க காரியத்தையும் கைகூடி வர பண்ணுவார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.